அருமை இரட்சகருமாயிருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் இந்த அதிகாலை வேளையில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். தானியேலின் ஜெபம் மாறுதலாக முடிய பண்ணினார். தானியேலுக்கு முன்பதாக போராடி கொண்டிருக்கிறதான சகல மனுஷ சக்திகளுக்கு முன்பதாகவும் தானியேல் வைராக்கியம் உள்ளவராக ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய ஜெபத்திலே ஒரு விசுவாசமும் வைராக்கியமும் இருந்தது. எனக்கு விரோதமாக எத்தனை வகையான மனிதர்கள் எழும்பினாலும் யாருக்காகவும் நான் ஜெபிக்கிறதையோ ஆண்டவரோடு பேசுவதையோ நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்கிறதான ஒரு வைராக்கியம் இருந்தது நிமித்தமாக அவருடைய ஜெபத்தை மாறுதலாக தேவன் முடிய பண்ணினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் கூட அநேக நேரங்களில் உங்கள் ஜெபத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறதான மனுஷிக சக்திகளை பார்த்து சோர்ந்து போனவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்திலே ஒரு வைராக்கியம் காணப்படட்டும். யாருக்காகவும் எதற்காகவும் நான் ஜெபிக்கிறதையோ ஆண்டவரிடத்தில் பேசுவதையோ ஆண்டவருக்காக ஜீவிக்கிறதையோ நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி நீங்களும் ஒரு தீர்மானம் எடுப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்தையும் என் தேவன் மாறுதலாக முடிய பண்ணுவார். உங்களுடைய ஜெபத்துக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் அந்த ஜெபத்தை விட்டு கொடுக்காதபடிக்கு நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் உறுதியாய் நிற்கும் பொழுது தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராக காணப்படுவார். நிச்சயமாகவே நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறதன எல்லா ஜெபங்களையும் என் தேவன் ஏற்றுக்கொண்டு அந்த ஜெபங்களை மாறுதலாக என் தேவன் முடிய பண்ணுவார். என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு என்னுடைய ஜெபத்திற்கு நிச்சயமாகவே என் தேவன் பதில் தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்கிறதன ஒரு உறுதியாக நீங்கள் நிற்கும் பொழுது நிச்சயமாகவே என் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். God bless you.